மாமியார் மீது அக்கறை கொண்ட மருமகள், என்னங்க அத்தையை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு வாங்க, அவங்க ரெண்டு கண்ணில் இருந்தும் தண்ணி தண்ணியாக வருதாம், உறுத்திக்கிட்டே இருக்குதாம், யாரையும் சரியாக தெரியலன்னு சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் மங்கலாகவும் ஜட பொருளாகவும் தான் தெரியுதாம், என்னன்னு டாக்டர்கிட்ட போய் காமித்துவிட்டு வாங்க. ஏன் தன் கணவன் சேதுராமனை வற்புறுத்தி கொண்டு இருந்தாள் மனைவி சீதா. இரண்டு கண்களிலும் அறுவை சிகிச்சை செய்தாச்சு. டிவி பார்க்கறது குறைக்கணும், இல்லைன்னா கஷ்டம்தான். எனக்கு இருக்கிற வேலையிலே இப்போ முடியாது. ஏன் மதுரைக்கு சின்னவன் வீட்டுக்கு போயிருந்தாங்களே, அங்கேயே டாக்டர்கிட்ட காமித்து மருந்து வாங்கி வரலாம் இல்லையே என அழுத்து கொண்டான். ஏங்க அவங்க உங்கள் அம்மாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா மூத்தவர் நீங்கள் செய்யாம யார் செய்வா? சரி சரி ஆரம்பிச்சிடாத, மாலை வந்து நான் அழைத்து போகிறேன் என்றபடி அலுவலகத்தில் சென்றார். சேதுராமனுடன் வேலை பார்ப்பவர் மாசிலாமணி. இருவருமே அடுத்த வருடம் ஓய்வு பெறும் வயதில் உள்ளவர்கள். மணியின் தாயார் இரண்டு காரியங்கள் முடிந்து இருபது நாட்களுக்கு பிறகு அன்றுதான் வேலைக்கு வந்திருந்தவள் கவலையில் இருப்பதை பார்த்து, வருத்தப்படாத மணி, கிடந்து உடம்பு முடியாம கஷ்டப்பட்டு இறக்காம யாருக்கும் தொந்தரவா இல்லாம போனதை நினைத்து மனசை தேத்திக்கொள் என்றார் சேதுராமன். தினமும் வேலையிலிருந்து வந்துட்டானா சாப்பிட்டானா இன்னும் குழந்தையாகவே நினைத்து என்னை பற்றி என் மனைவிடம் கேட்கும் போதெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. உடம்புக்கு முடியலைனாலும் நான் தினமும் அவர்களை பார்த்துக்கிட்டாவது இருந்திருப்பேன். இப்படி பொசுக்குன்னு என்னை விட்டு போயிட்டு என வருந்தினார். இனி வாழ்நாளிலே அவர்களை பார்க்கவே முடியாதே, அதை நினைத்தால்தான் எனக்கு நெஞ்ச அடைக்குது என தீமை அழுதார். சீதா டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், நீயும் வா, அம்மா கூட போயிட்டு காட்டிட்டு வந்துடலாம் என்று கூப்பிட அவளும் கிளம்பினாள். அம்மா பெயர் கேட்டார் டாக்டர். எங்கேயோ பார்த்து பார்வதி அம்மாள் என்றார். என்ன வயசாகுது? எண்பத்தி ஐந்து. இரண்டு கண்களும் அறுவை சிகிச்சை செய்து எவ்வளோ நாள் ஆகுது என கேட்டார் டாக்டர். விழித்தார்கள். இடது கண் செய்து ஐந்து வருடமாச்சு, வலது கண் செய்து ஆறு வருடமாச்சு என்றாள் சீதா. எவ்வளோ சரியா சொல்கிறார். அம்மா மீதான மனைவியின் அக்கறை பற்றி பெருமிதம் அடைந்தார். பரிசோதனை செய்தவர், நரம்புகள் ரொம்ப பலகீனமாக இருக்கிறது, வயசு ஆயிட்டதால் அப்படிதான் இருக்கும், மேலும் சிகிச்சை ஏதும் செய்வதற்கு வாய்ப்பில்லை, சில சொட்டு மருந்துகளும் சில மாத்திரைகளும் ஒரு மாதத்திற்கு எழுதி தருகிறேன், தொடர்ந்து சாப்பிட்டு கொஞ்சம் சரியாகலாம் என நம்பிக்கை இல்லாமல் கூறினார். இதை கேட்ட அத்தை, சரிதான், எண்பத்தி ஐந்து வயசு வரை உழைச்சிருக்கு, இதுவே அதிகம்தான் என்றார்.
வீடு வந்து சேர்ந்த சீதாராமன் சோகமாக இருந்தவரை கண்டு படுக்கும்போது சீதா, என்னங்க என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? ஒன்றுமில்லை என்று சொல்லும்போதே கண்கள் கலங்கிற்று சீதாராமனுக்கு. எனக்கு தெரியும் உங்களை பற்றி, உங்களால் எதையும் மறைக்க தெரியாது, சொல்லுங்க என்றாள். மாசிலாமணியோட அம்மா இறந்துட்டாங்க. இனி அவர் அம்மாவை பார்க்க முடியாத போனதை நினைத்து வருந்தினார். நான் ஆறுதல் கூறினேன். ஆனால் என் அம்மாவிற்கோ கண் பார்வை குறைந்து போய் என்னை இனிமேல் அவர்களால் பார்க்க முடியாமல் போய்விடுமோ என பயம் எனக்கு வந்துவிட்டது. ஆசையாய் பார்த்து பார்த்து வளர்த்த அவர்களின் விழியின் பார்வையில் இனி நானும் மறைந்து ஒரு ஜட பொருளாகி விடுவேன் என்பதை நினைக்கும் போதே என்னை ஏதோ செய்கிறதே என்று மனைவியின் மடியில் முகம் புதைத்து அழத் தொடங்கினார். எங்க அத்தையே சரியாயிடும் என்று நினைத்து தேத்திட்டாங்க, நீங்களும் உங்களை தேத்திக் கொள்ளுங்கள் என்று தலையை கோதினாள் சீதா. பிள்ளைகள் தாயை இழந்து காண முடியாமல் இருப்பதும், தாய் இருந்தும் தன் கண்களால் பிள்ளைகளை காண முடியாமல் இருப்பது இரண்டுமே வேதனைக்குரியதுதான். விழிகள் இருக்கும்போதே விழித்து கொள்வோம். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.